ஆண்டவர் சில நேரங்கள்ல எங்களை வாக்குத்தத்தங்கள் தரமாட்டார், உடனே உடனே கிடைக்காது. போராடி ஜெபிக்கணும். ஆண்டவரே, என்னுடைய சபையில் இருக்கிற ஜனங்களுக்கு நீ என்ன சொல்ல இருக்கிறீங்க? இதுதான் என்னுடைய விருப்பம். இந்த சபையில இருக்கிற பிள்ளைகள், இந்த சபையில இருக்கிற ஊழியக்காரருக்கு நீ என்னப்பா பேச வந்திருக்கிறீங்க, அதை மாத்திரம் எனக்கு சொல்லுங்க என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு சொன்னார், இந்த ஆண்டு நன்மையான ஆண்டு. ரா கா பா பா சந்தாரா கபா லீமா சந்தாரா ஓ ரீமா லாமா சந்தூரியா ஓ ரா கா பா லாமா சந்தாரா பா ஓ ரீமா சந்தூரியா. ஆண்டவரே, நீ சொன்னதை நான் சொல்லுகிறேன். இந்த சபையில இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு இந்த ஆண்டு நன்மையான ஆண்டாக மாற்றும்படியாக நான் மன்றாடி செபிக்கிறேன். அப்பா, இந்த ஆண்டு மனிதனுடைய நன்மை இல்ல, கர்த்தர் எங்களுக்கு நன்மையை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அதை நாங்கள் பெற்றுக்கொள்ள போகிறோம். இப்பொழுது அதை பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இது நன்மையின் ஆண்டு, இது ஆசீர்வாதமான ஆண்டு. கர்த்தர் எங்களை நடத்த போறார். எப்படி நடத்துவார்? செம்மையான பாதையில் எங்களை நடத்த போகிறார். குறைகள் இல்லாமல் கர்த்தர் நடத்த போகிறார். ஓ ரா சந்தாரா கபா ஓ ரீ சந்தூரியா ரீ கபா லாமா சந்தாரா பா. Thank you Jesus. அப்பா, இந்த சபையில் இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில குடும்பமாக இருக்கிற ஒவ்வொருவரையும் நீ நன்மையினாலே முடிசூட்டி இவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து இயேசு நான் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பக்கத்துல பார்த்து கரங்களை கொடுங்க. கர்த்தர் இந்த ஆண்டு நன்மையான ஆண்டாக மாற்றியிருக்கிறார். சந்தேகப்படுறார்கள்? அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் எங்களுக்கு நன்மையில வைத்திருக்கிறார் இந்த ஆண்டு. அல்லேலூயா. அது இன்றைக்கு அவர் ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். அல்லேலூயா. அதனால விசுவாசத்தோடு காணப்படுவோம். கர்த்தர் எங்களுக்கு நன்மையை கொடுக்கிறதுக்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. போன ஆண்டை விட இந்த ஆண்டு ஒரு பிளெஸ்ஸிங், ஒரு ஆசீர்வாதமான ஆண்டு, ஒரு நன்மையின் ஆண்டாக கர்த்தர் எங்களுடைய கரத்தில் கொடுத்திருக்கிறார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அதை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறபடினால் ஆண்டவர் நன்மையான பாதையில் எங்களை நடத்துவார், செம்மையான பாதையில் எங்களை நடத்துவார். ஆமென். நாங்கள் வாசித்துக் கொள்ள போறோம். ஆண்டவர் இந்த சபைக்கு, இந்த ஜனங்களுக்கும், இந்த ஊழியர்களுக்கும் கொடுத்த ஒரு வாக்கு தத்தம். கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தம், உங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தம் தேசத்துக்கு அல்ல, தேவனை அறியாதவருக்கு அல்ல, இந்த சபையில இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தம். அல்லேலூயா. இந்த வாக்கு தத்தத்தை மாத்திரம் நாம பார்த்து மீதியான காரியங்களை கடந்து செல்ல போறோம். ஆமென், அல்லேலூயா. அருமையான சகோதரனே, சகோதரியே, முதலாவது வாக்கு தத்தத்தை விசுவாசிக்கணும். அப்பொழுதுதான் நன்மை உண்டாகும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு அங்கே சாராளுக்கும் சொல்லும் பொழுது சாராள் என்னமா நகைத்தாள். அப்படிப்பட்டவர் இந்த இடத்துல இருக்க வேண்டாம். விசுவாசத்தோடு காணப்படுங்க, நகைப்பு வேண்டாம். அல்லேலூயா. அந்த வாக்கு தத்தத்தை இனக்கண்டு ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் நன்மையை தருவார். அல்லேலூயா. வாசித்துக் கொள்ள போறோம். தெரிஞ்ச வசனம்தான். சங்கீத புத்தகத்தை திருப்பிக் கொள்வோம். 121வது அதிகாரம். இந்த வாக்குத்தத்தத்தை நாம் படிக்கும் பொழுது நீங்க எல்லாரும் கர்த்தருக்கு நன்றி சொல்லி தேவனை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் இருந்து எனக்கு ஒத்தாசை வரும். கரங்களை தட்டுங்க. அல்லேலூயா. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கர்த்தர் நன்மையானதை செய்ய போறார். நன்மையானதை செய்ய போறார். நன்மை உங்களை தேடி வரப்போகுது. அல்லேலூயா. வேதம் சொல்லுது என்ன? வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரப்போகுது. அல்லேலூயா, அல்லேலூயா. சொல்லுங்க பக்கத்துல பார்த்து, வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரப்போ. சொல்லுங்க அப்ப, எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க அப்ப, சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க. வானத்தையும், அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாசிக்கிறவர் அல்லேலூயா, விசுவாசிக்கிறவர் அல்லேலூயா, விசுவாசிக்கிற மறுபடியும் ஒரு அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் சொன்னார், நீ போய் இந்த வாக்குத்தத்த வசனத்தை சபைக்கு சொல்லு, நான் அப்படியே செய்ய போகிறேன் என்று. நான் அநேக நாட்கள் தேவ சமூகத்தில் இருக்கும் பொழுது ஆண்டவர் திரும்ப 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 இந்த வாக்குத்தத்தத்தையே எனக்கு கொடுத்தார். அதுல ஒரு பாடலும் இருக்குது.
அருமையான பாடல். தெரிஞ்சவர் பாடுவோமா? எல்லாருக்கும் அந்த பாடல் தெரியும். இந்த வசனம் உண்மையா இருந்தா எனக்கு பாடல் வேணும், இதுக்கு அர்த்தமான பாடல் வேணும் என்று ஆண்டவர் சொன்னார். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன். சரி சொல்லுமா? எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன்.
எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை
மறுபடியும் சபையை சேர்ந்து எழுந்து எழுந்து
எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன்.
மறுபடியும் எனக்கு
எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன்.
கண்களை ஏறெடுப்பேன். வானம்
வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்தே வானமும் பூமியும் படைத்த
பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்து வானமும் பூமியும் படைத்த எண்ணில் கடங்கா, எண்ணு கடங்கா நன்மைகள் வருமே
நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பேன்.
சொல்லுங்க.
என்ன கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பேன்.
எடுப்பேன். எனக்கு
எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன்.
கண்களை எடுப்பேன். மறுபடியும்
எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன்.
என் காலை, என் காலை, என் காலை தள்ளாட விட்டார், என்னை காக்கும் தேவன் உறங்கார்.
என் காலை தள்ளாட ஓட்டா என்னை காக்கும் தேவன் உறங்கார்.
என் காலை தள்ளாட விட்டார், காக்கும் தேவன் உறங்கார்.
என் காலை தள்ளாட ஓட்டார், என்னை காக்கும் தேவன் உறங்கார்.
இஸ்ரவேலை நல் தேவன்
இஸ்ரவேலை காக்கும் நம் தேவன் ராப்பகல் உறங்காரே.
சொல்லுங்க.
இஸ்ரவேலை காக்கும் நம் தேவன் ராப்பகல் உறங்காரே.
நல் தேவன் ராப்பகல் எனக்கு
எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பேன்.
நேரா வல பக்கத்தில்
வல பக்கத்தில் நிழல் அவரே, வலுவாமல் காப்பவர் அவரே. வல பக்கத்தின் நிழல் அவரே.
சூரியன்
சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே. சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே.
எனக்கு
எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பேன்.
எந்த
தீங்கும் என்னை அணுகாமல் ஆத்துமாவை காக்கும் தேவன். என் தீங்கும் என்னை அணுகாமல் ஆத்துமாவை காக்கும் தேவன். போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலா. போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலா. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பேன்.
வானம்
வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்தே. வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்தே.
எண்ணில் கடங்காத
எண்ணுக்கடங்கா நன்மைகள் வருமே.
வந்துவிட்டது.
என் கண்கள் ஏறெடுப்பேன். எண்ணுக்கடங்கா நன்மைகள் வருமே. என் கண்கள் ஏறெடுப்பேன். ஆசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன்.
Thank you, Jesus. Thank you, Jesus. நன்றி ஆண்டவரே. எத்தனை பேர் மறுபடியும் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிக்கிறவர் கரங்களை தட்டுங்க. ஆமென், ஹல்லேலூயா. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவரிடத்தில் இருந்து எனக்கும் உங்களுக்கும் ஒத்தாசை வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை நானும் நீங்களும் நம்ப வேணும், பிடிக்க வேணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையான சகோதரனே சகோதரியே, கர்த்தர் வாக்குத்தத்தை கொடுக்கும் பொழுது அதை நானும் நீங்களும் உறுதியாக நம்பும் பொழுது, இந்த வருடம் முழுவதும் அதை நாங்கள் வைத்து செபிக்கும் பொழுது நிச்சயமாவே கர்த்தர் அந்த வாக்குத்தத்தத்துக்கு ஏத்த மாதிரி எங்களை நடத்துவாராக. ஆமென், ஹல்லேலூயா. வீட்டில் கொண்டு போய் வசனத்தை போட்டுற மாத்திரம் இல்லை, அதுல ஒன்றும் இல்லை, அந்த வசனம் இங்கே இருக்கணும். ஹல்லேலூயா. அப்ப இந்த வசனத்தை நீங்க வீட்டில் போறது ஒரு பிரச்சனை இல்லை, போடுங்க. ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பி, ஆண்டவரே நீர் இந்த ஆண்டுல எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், இந்த வாக்குத்தத்தின் படி என்னையும் என் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வேண்டும் ஒவ்வொரு காலையிலும் சொல்லுங்க. அதை கர்த்தர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை நானும் நீங்களும் அதை நம்பும் பொழுது கர்த்தர் எங்களை நடத்துவாராக. ஆமென். கர்த்தர் நன்மையானதை தருவார், அவர் தீமையானதை தர மாட்டார். அங்கே 85 12வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது சங்கீதம், கர்த்தர் நன்மையானதை தருவார், கர்த்தர் இடத்துல தீமை அல்ல. அதனால ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றார், நான் உங்களுக்கு நன்மைகளை தருவேன். அப்ப இந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நானும் நீங்களும் யாரை பார்க்க வேண்டும்? எப்படி இந்த நன்மையை பெற்றுக்கொள்ளலாம்? இந்த நன்மையான ஆசீர்வாதத்தை எப்படி பெற்றுக்கொள்ளலாம்? யாரிடத்துல போனா பெற்றுக்கொள்ளலாம்? எந்த மனிதனிடத்துல போனா பெற்றுக்கொள்ளலாம் என்று நாங்கள் நினைக்கலாம். நோ, அதல்ல. அப்படி போறவர்கள் அதை அங்கே வெட்கப்பட்டு போவார்கள். ஆண்டவர் சொல்றார், கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்கும். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவரிடத்துல அங்கே நன்மைகள் இருக்கிறது, ஆசீர்வாதங்கள் இருக்கிறது, எல்லாமே அங்கே அவர்கிட்ட இருக்கிறது. பொன்னும் வெள்ளியும் மனிதனுடைய அல்ல, தேவனத்துக்கு உரியது. அதனால தேவனிடத்துல கேட்கும் பொழுது அந்த பொன்னையும் வெள்ளியையும் கர்த்தர் நம்முடைய கரத்துல கொடுப்பார். கரங்களை தட்டுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையான சகோதரனே சகோதரியே, தேவன் சொல்றார், நீ என்னை பார்க்க வேண்டும். அப்ப இந்த நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு நானும் எப்படி இந்த நன்மையை பெற்றுக்கொள்ளலாம்? எப்படி இந்த நன்மையை பெற்றுக்கொள்ளலாம்? தேவனுக்கு முன்பதாக நடுங்க வேண்டும், தேவனுக்கு முன்பதாக பயப்பட வேண்டும், தேவனை பார்க்கிறவர்களாக காணப்படணும். இந்த ஆண்டில நானும் நீங்களும் எடுக்க வேண்டிய ஒரே தீர்மானம், அந்த ஒத்தாசை நமக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நானும் நீங்களும் கர்த்தருக்கு முன்பதாக நடுங்க வேண்டும், பயப்பட வேண்டும். ஒத்தாசை தானாக வரும்.
நன்மைகள் தானாக வரும். கர்த்தருக்கு பயப்படுறவருக்கு மாத்திரம்தான் இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் 2026 கையில கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான சகோதரனே சகோதரியே, தேவனிடத்தில்தான் எல்லாமே இருக்கிறது. பொன்னும் வெள்ளியும் மனிதனுக்குரிய சொத்தல்ல, தேவனுக்குரியது. அவர் எங்களுக்கு கொடுக்கிறதுக்கு ஆயத்தமா இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப பாருங்க, யாத்ரா முதலாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். பார்வோனுக்கு மருத்துவர்கள் சொல்றார்கள், அந்த பிள்ளையை அழித்து விடுங்கள், ஆண் பிள்ளையை அழித்து விட வேண்டும், கொன்றுட வேண்டும், அழித்து விட வேண்டும் என்று சொல்லி அங்கே பார்வோன் மருத்துவர்களுக்கு கட்டளையிடுகிறார். ராஜா கட்டளையிடுகிறார். ராஜா கட்டளையிட்டா ஜனங்கள் என்ன செய்வார்கள்? அதை செய்வார்கள் இல்லையாமா? ராஜா கட்டளையிடுகிறார், பிறக்கிற குழந்தையெல்லாம் நீ கொன்றுடு, பெண் பிள்ளையை மட்டும் விட்டு விடு, ஆண் பிள்ளையை போட்டு தாக்கு. ராகாபா சந்தாராபா. அந்த மருத்துவர்கள் என்ன செய்தார்கள்? பார்வோனுக்கு பயப்படவில்லை, பார்வோனுடைய சத்தத்தை கேட்கவில்லை, மனிதனுடைய சத்தத்தை கேட்கவில்லை, எந்த அதிகாரியுடைய சத்தத்தை கேட்கவில்லை. முதலாவது கர்த்தருக்கு அவர்கள் பயந்தார்கள். வாசித்துக் கொள்ளுங்கள், 17வது வசனம், யாத்திராகமம் 1:17. யாத்திராகமம் 1:17.
மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளைப்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடே காப்பாற்றினார்கள்.
போதும். இப்ப இந்த மருத்துவர்கள் என்ன செய்றாங்க? கர்த்தருக்கு பயந்ததுனால கர்த்தர் மருத்துவர் குடும்பங்களை தளக்க பண்ணுறார். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசித்துக் கொள்ளுங்கள், 20வது வசனத்தை வாசித்துக் கொள்ளுங்கள். இதன் மித்தம் தேவன் மருத்துவ வாசிகளுக்கு நன்மை செய்தார். வாசிங்க திரும்ப.
இது நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார்.
இதன் மித்தம் தேவன் நன்மை செய்தார். ஜனங்கள் பெருகி
ஜனங்கள் பெருகி மிகுதியும் பலத்து போனார்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த மருத்துவர்கள் டாக்டர்ஸ்மார்கள் யாருக்கு பயந்தார்கள்?
தேவனுக்கு பயந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த பயம் இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் இருக்க வேண்டும். அப்பதான் ஒத்தாசை வானத்திலிருந்து நமக்கு கிடைக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதன் நிமித்தம் தேவன் மருத்துவர்களை ஆசீர்வதிச்சார், டாக்டர்ஸ்மார்களை ஆசீர்வதிச்சார். காரணம், கர்த்தருக்கு பயந்தார்கள். இந்த ஆண்டு நானும் நீங்களும் எடுக்க வேண்டிய ஒரே ஒரு தீர்மானம், முதலாவது கர்த்தருக்கு பயப்பட வேண்டும். அந்த பயம் எங்களுக்கு இருக்க வேண்டும். அந்த பயம், அந்த பயம், தேவ பயம், கர்த்தருக்கு முன்பதாக நாங்கள் நடுங்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளலாம். ஆமென். 21 என்ன சொல்லணும் வடிவா வாசிங்க.
மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார்.
பயந்ததினாலே குடும்பங்களை கர்த்தர் தழைக்கும்படி செய்தார். கரங்களை தட்டுங்க. அல்லேலூயா. அருமையான சகோதரனே சகோதரியே, குடும்பங்களை கர்த்தர் தழைக்க பண்ணினார். காரணம் என்ன? டாக்டர்ஸ் பிள்ளைகளை, குடும்பங்களையும் சந்ததியையும் தழைக்க பண்ணினார். இந்த பயம் எனக்கு இருக்கும் பொழுது என்னுடைய குடும்பம் தழைக்கும். சொல்லுங்க, இந்த பயம், தேவ பயம் எனக்குள்ள இருக்கும் பொழுது என்னுடைய குடும்பம் தழைக்கும். சொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. ஆண்டவர் என்ன சொல்றேன்டா, மருத்துவாசிகளுக்கு தேவனுக்கு பயந்ததினால அவருடைய குடும்பங்களை தழைக்கும்படி செய்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, இப்ப வந்து பார்வோன் வந்து கேட்கிறார். ஆண்டவர் நல்ல ஞானத்தை கொடுக்கிறார். அவர்கள் தைரியசாலிகள். ஏலியாக அந்த குழந்தை பெருகுது. தைரியசாலிகள். கர்த்தர் கொடுத்த ஞானம் மருத்துவர்களுக்கு. வேற ஒண்ணும் சொல்ல முடியாது, வேற ஒண்ணுமே சொல்ல முடியாது. நல்ல ஒரு ஆலோசனை தகப்பன் டாக்டர்ஸ்மாருக்கு நல்ல ஞானத்தை கொடுக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அப்ப என்னமா, கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆமென். கர்த்தர் அன்றைக்கு அந்த மருத்துவவாசிகளுக்கு, அங்கே மருத்துவவாசிகள் பயந்ததுனால தேவன் அந்த குடும்பங்களை தழைக்க பண்ணின படியால் என்னுடைய குடும்பத்தையும் உங்களுடைய குடும்பத்தையும் கர்த்தர் தழைக்க பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் தழைக்க பண்ணுவார். ஒன்று நான் சொல்றேன், எங்களை நாங்க நல்லா படிச்சிருக்கிறோம், வைப்போம், எல்லாமே இருக்குது, எல்லாமே கர்த்தர் கொடுத்த கிஃப்ட்.
எல்லாமே அவரிடத்தில் தான் வந்தது. நான் என்று எவனும் சொல்ல முடியாது. ஏன் என்று சொன்னால் வானத்தையும் பூமியை படைத்தவரிடத்திலிருந்தே நமக்கு ஒத்தாசை வரும். உன் படிப்புகள், உன்னுடைய பணங்கள் ஒன்றும் ஆண்டவருக்கு செல்லுபடியாகாது. கர்த்தருக்கு முன்பதாக தூசி. கர்த்தருக்கு பயப்பட்டால் அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. பயம் இதுதான் நமக்கு வேண்டும். என்ன பயம்? இன்றைக்கு மனிதர்களுக்கு பயப்படுறோம், ராஜாக்களுக்கு பயப்படுறோம், தேவனுக்கு பயப்படுறதில்லை. ஏன் பயப்படணும்? அருமையான சகோதர சகோதரியே, இன்றையிலிருந்து நீங்க ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். நான் கர்த்தருக்கு பயப்படுறனாக என்னை மாற்றுங்க. அது நீங்க கர்த்தரிடத்துல கேட்கும் பொழுது கர்த்தர் உங்களை மாற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான சகோதரியே சகோதரியே, ஆண்டவர் அப்போஸ்தல புஸ்தகத்தில் அழகாக சொல்லுறார், அவர் நன்மை செய்கிறவராக, என்னமா நன்மை செய்கிறவராக. அப்ப அவர் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிகிறார். யாருக்கு? பயப்படுறவர்களுக்கு. கர்த்தருக்கு பயப்படுறவர்களுக்கு. நமக்கு நாங்க கர்த்தருக்கு பயந்தா நன்மை வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. நன்மை வரும். யாரிடத்திலிருந்து? தேவனிடத்திலிருந்து வரும். அப்ப இன்றைக்கு நானும் நீங்களும் தேவனுக்கு முன்பதாக பயப்பட வேணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க எங்க போனாலும் பயப்படாம சொல்லுங்க. இந்த வாக்குத்தத்தை பிடிங்க, பிடிச்சு இந்த பாடலையும் பாடுங்க. ஆண்டவர்ட்ட கேட்டு, ஆண்டவரே நாங்க பலவீனம் அப்பா, நீ கொடுத்த வாக்குத்தத்தம் உண்மை, ஆனா இதுக்குரிய பாடலை தாங்க அப்பாண்டு. ஆண்டவர் சொன்னார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம். ஒவ்வொரு நாளும் பாடல். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் நன்மை செய்கிறவராக இந்த இடத்துல இருக்கிறார். எத்தனை விசுவாசிக்கிற கர்த்தர் இருக்கிறார் என்று? கர்த்தர் இருக்கிறார், ஆண்டவர் இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அவர் இருக்கிறார், எங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் இல்லாம நான் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்பா இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவரிடத்துல இருந்து எனக்கு ஒத்தாசை வரணும். பாருங்க, ஒரு வசனத்தை பாருங்க.
சங்கீதம் 27வது அதிகாரம் 13வது வசனம். நானோ ஜீவனுள்ள தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாது இருந்தால் கெட்டு போயிருவேன். வாசிங்க.
நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய
கர்த்தருடைய நன்மையை
நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால்,
விசுவாசம் இல்லாம இருந்தால் கெட்டு போயிருப்பேன்.
கெட்டு போயிருப்பேன்.
விசுவாசம் ஒருவனுக்கு இல்லை என்று சொன்னால் வேதம் சொல்லுது அவன் கெட்டு போயிருவானாம். விசுவாசம் இல்லை என்று சொன்னா கெட்டு போயிடுவான். அதான் ஆரம்பத்தில் சொன்னேன். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் அங்கே சாராளுக்கு சொல்லும் பொழுது அவள் நகைத்தாள். பாருங்க, நகைத்தது மாத்திரம் இல்லை, நகைத்தியாளுங்க இல்லை,
பொய் சொன்னால்
பொய், அதான் பொய் இல்ல. நகைக்கிறீங்களா? வாக்குத்தத்தத்தை பார்த்து
சந்தோஷப்படுறோம்.
கரங்களை தட்டுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.
இந்த ஆண்டுல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு இந்த நொடி பொழுதை தொடங்கிட்டார். நான் விசுவாசத்தோட சொல்றேன், அவர் எங்களுக்கு உதவி செய்வராக இருக்கிறார்.
ஆமென். அல்லேலூயா.
அப்ப பாருங்க, இந்த வாக்குத்தத்தங்களை நாங்க பிடித்து விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் எங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
அப்ப விசுவாசியாதவர்கள் கெட்டு போயிடுவார்கள்.
கெட்டு போவார்.
நான் சொல்ல இல்ல, வேத வசனம் சொல்லுது. ஆமென்.
ஆமென்.
அப்ப சங்கீதம் 34:10 என்ன சொல்லுது? 34:10 தெரிஞ்ச வசனம்.
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது.
ஒரு நன்மையும் குறைபடாது உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் இந்த சபைக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
சிங்க குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் கிடக்காட்டிலும் கர்த்தரை தேடுபவர்களுக்கு ஒரு நன்மையிலும் குறைபடாது.
ஒரு நன்மையும் குறைவுபடாது.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென்.
அருமையான சகோதரனே சகோதரியே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன்.
ஆமென். ஆமென்.
வேத வார்த்தைகள் வர வர கர்த்தர் உங்களை பிளஸ் பண்ணி கொண்டிருக்கிறார். எத்தனை விசுவாசிக்கிறேன்?
அல்லேலூயா.
நான் விசுவாசிக்கிறேன்.
ஆமென்.
உங்களை பிளஸ் பண்றார் ஆண்டவர், பிளஸ் பண்ணிக்கொண்டே இருக்கிறார்.
ஆமென்.
உங்களை பிளஸ் பண்றார், உங்களோட குடும்பத்தை பிளஸ் பண்றார், உங்களோட பிள்ளைகளை பிளஸ் பண்றார்.
ஆமென். அல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர்.
ஆமென்.
ஆமென், ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றா? கர்த்தரை தேடுறவருக்கு ஒரு நன்மையிலும் குறைபடாது.
குறைபடாது.
அருமையான சகோதரனே சகோதரியே, நான் நேரம் போகாத முடிக்க போறேன். கர்த்தரை தேடுவோம்,
ஆமென்.
அவருக்கு பயப்படுவோம்.
ஆமென்.
ஆமென். மருத்துவவாசிகள் பயந்ததுனால குடும்பங்களை கர்த்தர் தலைக்க பண்ணினார்.
அல்லேலூயா.
இன்றைக்கு உங்களோட குடும்பத்துல கர்த்தர் தலைக்க பண்ண போறார், தலைக்க பண்ண போறார்.
ஸ்தோத்திரம். ஆமென்.
கரங்களை தட்டுவோமா?
ஆமென்.
எல்லாரும் எழுந்து நிற்போம், எழுந்து நிற்போம்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.